கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவன் பேசுகிறான். அதே ரோம பேரரசின் மிகச்சீரிய சிந்தனையாளனாக இருந்தவன் சிசரோ. அந்த சிசரோ சொல்வதுதான் அழகு. Gratitude is the mother of all virtues. Gratitude is the mother of all virtues. ஒரு மனிதனின் எல்லா பண்புகளுக்கும், எல்லா நல்ல பண்புகளுக்கும் தாயாக இருப்பது நன்றி உணர்ச்சி மட்டும்தான் என்றார். முதலில் நான் சொல்கிறேன், நாம் படிப்பது பிறகு, நாம் நல்லவர்களாக இருப்பதுதான் முக்கியம். ஒழுக்கம் சார்ந்தவர்களாக இருப்பதுதான் முக்கியம். இயேசு பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே பிறந்த மூத்த சிந்தனையாளன் சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் ஒரு ஒற்றை வரியில் சொல்கிறான், knowledge is virtue. Knowledge is virtue. அப்படி என்றால் என்ன பொருள்? நல் அறிவே நல் ஒழுக்கம். அறிவையும் ஒழுக்கத்தையும் பிரித்து பார்க்கவே முடியாது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்றுதான் ஒரு பக்கம் அறிவு, இன்னொரு பக்கம் ஒழுக்கம். அறிவு வளருகிறது என்றால் ஒழுக்கமும் வளர வேண்டும். எனக்கு அறிவு வளர்ந்து விட்டது, ஒழுக்கம் இல்லை என்றால் நான் பெற்றது அறிவே கிடையாது. எனவே கல்வியினுடைய முழுமையான பயனை எப்பொழுது நாம் பெறுகிறோம்? நல் அறிவையும் நல் ஒழுக்கத்தையும் சேர்த்து பெறுகிற பொழுது. எனவே நாம் ஒழுக்கம் உள்ளவர்களாக இருப்பது என்பது மிக முக்கியம். நான் அறிவுரை சொல்லவில்லை, ஆனால் அதே நேரத்தில் சிலவற்றை சுட்டிக்காட்ட வேண்டியவனாக, தோழனாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நன்றி உணர்ச்சி என்பது ஏன் it is the mother of all virtues என்கிறான்? நீங்கள் நன்றி என்பது எவ்வளவு முக்கியம். என் தாயும் தந்தையும் இல்லை என்றால் நான் ஏது? எனக்கு ஏது இந்த வாழ்வு? என்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய என் தாய்க்கும் தந்தைக்கும் அல்லவா நான் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் நான் செய்வதை உங்களுக்கு சொல்கிறேன். விஜய் தொலைக்காட்சியில் கூட ஒருமுறை நீயா நானாவில் நான் பங்கேற்ற பொழுது இதை இளைஞர்களுக்கு சொன்னேன். பல இளைஞர்கள் பின்பற்றுவதாகவும் சொன்னார்கள். இதே கல்லூரியில் முன்பு வந்து பேசிய பொழுது நான் சொல்லியிருப்பேனா எனக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் புலர்காலை பொழுது விடுகிறது, நான் கண் விழிக்க வேண்டும் என்று என மனம் பேசுகிற பொழுதே நான் உடனே கண் விழித்து பார்க்க மாட்டேன், உடனே வாய் திறந்து பேச மாட்டேன். இப்பொழுது கும்பகோணம் வந்தது. நான் கும்பகோணத்தில் உழவன் எக்ஸ்பிரஸில் வந்தேன். கும்பகோணம் வந்துவிட்டது என்ற பரபரப்போடு அனைவரும் எழுந்தார்கள். கும்பகோணம் வந்துவிட்டதா என்று முதலில் கேட்க மாட்டேன். கும்பகோணத்தை சேர்ந்து விட்டோமா என்று விழி திறந்து பார்க்க மாட்டேன். உலகத்தின் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, பொழுது புலர்கிறது, நான் கண் விழிக்க வேண்டும் என்கிற பொழுதே என்னுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் என் விழிகளுக்கு முன்னாலே விரித்துக் கொள்வேன். மெல்ல விழி திறப்பேன். முதலில் என்னுடைய வலக்கை உள்ளங்கையில் என் தாயை தரிசிப்பேன். பிறகு என் இடக்கை உள்ளங்கையில் என் தந்தையை தரிசிப்பேன். ஒவ்வொரு நாளும் நான் செய்கிற முதல் தெய்வ தரிசனம் என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் தான். அதற்கு பிறகுதான் எதையும் பார்ப்பேன். முதலில் வாயை திறந்து இப்படி வைத்துக் கொண்டு என் தாயை பார்த்து அம்மா என்பேன். பிறகு என் தந்தையை பார்த்து அப்பா என்பேன். அதற்கு பிறகுதான் பேசுவேன். காரணம், இவர்கள் இல்லை என்றால் நான் ஏது? நன்றி உணர்ச்சி என்பது மிக முக்கியமானது. என்னுடைய தாயும் தந்தையும் இல்லை என்றால் நான் ஏது என்று ஒவ்வொரு நாளும் நினைக்கக்கூடியவன் என்றாவது தன் தாயையும் தந்தையையும் புறக்கணிப்பானா? முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்ப்பானா? ஆதரவற்ற நிலையில் அவர்களை அனாதைகளாக மாற்றுவானா? ஒரு நாளும் செய்ய மாட்டான். அப்படி செய்யக்கூடியவன் மண்ணில் இருப்பதே பாவம். எந்த வகையிலும் மனித இனத்தில் அவர்களை நாம் இணைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த சமூகம் எப்படி இருக்கிறது? நன்றி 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 என்று நீங்கள் நன்றி பாராட்ட தொடங்கிவிடுங்கள், உங்கள் உள்ளத்தில் வெறுப்புக்கே இடம் கிடையாது.